Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, அடுப்பே இல்லாமல் டூ மினிட்ஸ்லேயே சட்னி ரெடி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா காரம் தூக்கலாகவே இருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி விடாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது இந்த சட்னிக்கு தண்ணி சேர்க்க தேவை கிடையாது. ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கொர கொரன்னு அரைக்கும் பொழுது வந்து அரைப்படாது, அதுக்காக தான். தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஆறு இலைகள் அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கருவேப்பிலை இலை போட்டுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா கொர கொரன்னு ஒன்றும் பாதியமாகவே அரைச்சிக்கோங்க. இந்த அளவு இருக்கணும். தண்ணி ஊற்றி எக்காரணம் கொண்டு அரைச்சிடாதீங்க. அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இது ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையோடு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லா நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம தோசையோடு சேர்த்து அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். அருமையான ரெண்டு நிமிஷம் செய்கிற சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.